ஸ்டாப்! ஸ்டாப்!
டேய் நில்றா, நில்லு.
என்னப்பா என்னாச்சு? ஆ
என்னப்பா என்னாச்சு? யார் அவங்கெல்லாம்?
தெரியலண்ணே.
ஐயோ ரத்தம் வருதே.
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா?
இல்லண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா கணக்குல எழுதிக்கோங்க. எங்க எழுதுறது? எழுதி எழுதிதான் இந்த நிலைமையில இருக்கேன்.
என்னக்கா ரொம்ப கோவமா இருக்கீங்க போல.
போடா, கேட்க வந்துட்டான் பெரிய வண்ணாட்டம். பணம் கிடைக்கலன்னா நான் என்னத்த பண்ணுவேன்?
தேவையில்லாம எதுக்கு காலங்காத்தால அவகிட்ட போய் திட்டு வாங்குற?
அதுவும் கரெக்டு தான். சரி, ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போடுங்க.
சக்கரை வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
என்னமோ தெரியல, கொஞ்ச நாளாவே இந்த ஊர் பசங்க எல்லாமே ஒரு தினுசாதான் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அது காரணம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன காரணம்
லவ் தான், வேற என்ன?
அண்ணா? இப்போ டைம் என்னாச்சு?
ஆ, டைம் நாலரை.
அப்போ ஒரு பருப்பு வடை கொடுங்க.
ஆ, நீ நாலரை மணிக்கு தான் பருப்போட சாப்பிடுவியா? பேப்பர்ல என்னடா செய்தி சொல்லு.
சொல்ற மாதிரி எந்த செய்தியும் இல்லை.
ஆமா, காலையில் நீ பேப்பர் படிக்கலையா?
இல்லை,
இந்த அப்படி வடை. ஆமா, காலையில் இங்க பிரச்சனை நடந்துச்சா, என்ன விஷயம் தெரியுமா?
இங்க என்னத்தனன்னு சொல்றது? அந்த பையன் மேல யாருக்கு எந்த அளவுக்கு கோவம்னா தெரிய மாட்டேங்குது.
ஆமாண்டா, அதான் எனக்கும் புரியல. என்னதான் இருந்தாலும் tamil சினிமால ஒரு ஃபைட் சீன் பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்ன அடி, என்ன ஃபைட்டு, என்ன குத்து, துப்பாக்கி வேற.
துப்பாக்கியா?
ஓஹோ, துப்பாக்கி இல்லல்ல.
புஷ்பகிரி வந்துருச்சு.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அவன் அவன் வந்திருக்கான்.
யாரு யாருன்னு சொல்லுங்க.
புஷ்பகிரி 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 புஷ்பகிரி, வாங்க வாங்க. புஷ்பகிரி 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 புஷ்பகிரி, ஏறுங்க. புஷ்பகிரி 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 புஷ்பகிரி. இந்த அண்ணன் எங்க போனாருன்னு தெரியலையே. புஷ்பகிரி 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 புஷ்பகிரி.
என்ன வண்டியில் ஏறுறதுக்கு யாரையும் கிடைக்கலையா என்ன?
இன்னைக்கு பெருசா கூட்டம் இல்லைண்ணா. புஷ்பகிரி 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 புஷ்பகிரி.
சரி சரி, இருக்கிறவங்கள ஏத்து, கிளம்பலாம். அண்ணா லாட்ரி டிக்கெட் வேணுமா? வாங்கிக்கிங்க.
அதெல்லாம் வேண்டாம்.
லாட்ரி டிக்கெட் வேணுமா? லாட்ரி டிக்கெட்டு.
ஆ வண்டி எடுங்கண்ணா, போங்க.
வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க. அப்பா.
அம்மாடி, எழுந்துரு.
என்ன ஜோசு, என்ன இன்னைக்கு லோடு வரலையா?
ம்
ஓ, மழை தான் காரணமா?
ம்
சரி சரி சரி, மழை பெய்யணும்னு வேண்டிக்கிறீங்க, பெஞ்சா திட்டுறீங்க. இன்னைக்கு பெருசா மழை வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இன்னைக்கு மழை பெய்யும் இல்லையாடா கேசவா?
என்ன சேகர்ண்ண, பேத்தி படிப்பெல்லாம் முடிஞ்சா? வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
இன்னும் முடியல, எக்ஸாம் லீவ் விட்டுருக்காங்க. எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னா.
அதுவும் முடிஞ்சதுன்னா அவ டாக்டர் ஆயிடுவா இல்ல? இதை நம்ம கொண்டாடியே ஆகணும்.
அவ டாக்டரை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கண் ஆபரேஷனே பண்ணிக்க போறேன்.
ஆனா அவ அதுக்கு ஒன்றும் மிருக டாக்டர் இல்லையாண்ணே.
அப்பந்தாண்டா மிருகம் சானியம் பிடிச்சவன். சாப்பிட என்ன வேணும்?
ஒரு டீ.
ஆ,
ஜெயிலில் இருந்து வந்திருக்கான். இப்போதான் இவன் மேட்டர்லாம் தெரிஞ்சுது.
சிட்டியில இருக்கிற அந்த பேங்க் மேனேஜரு அந்த பொண்ணு வீட்டு பக்கத்துல தங்கியிருக்கான் இல்ல?
ஐயோ, அது ஒரு அப்பாவி புள்ள, நீ தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் பண்ணாத.
ம். என் மேல ஒருத்தன் கைய வச்சுட்டு இந்த ஊர்ல ஒருத்தன் நிம்மதியா வாழ்ந்துட முடியாது.
ஆம்பளைங்க இல்லாத வீட்டில் வந்து பிரச்சனை பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய வீரம் இல்லை.
டேய், என்னடா சொன்ன? என்கிட்ட பிரச்சனை பண்ணன்னு வை, கத்தி எடுத்து அப்படியே சொருகிருவேன்.
ம், உனக்கு இதெல்லாம் தேவையா?
புஷ்பகிரி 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 புஷ்பகிரி.
அசோகம் வரலையாடா?
அக்காவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. புஷ்பகிரி.
என்னாச்சு என்ன சவுண்ட்ல ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கூப்பிடுங்க.
ஓ, எங்களால் இவ்வளோதான் முடியும். போலீஸ்கார சக்தியெல்லாம் எங்ககிட்ட இல்லை.
ம் கிண்டல் பண்ணாதீங்க.
முத முதல்ல சம்பளம் கிடைச்சதும் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போனீங்கல்ல? ஆ, எனக்கு ஒரு சட்டை வாங்கி தர்றதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது தான்.
ஆ, அதுக்கான ஆளு தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்களே, டைம் வரும்போது எடுத்து தருவாங்க.
ம்.
அக்கா, சரி சரி வாங்க போலாம்.
சும்மா இருடி.
அடப்பாவி, இன்னைக்கு குடிக்க வேற யாருக்கும் எதுவும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன குடி குடிக்கிறான் இவன்?
அப்படி கல்படுத்தி பாரு. யோ பெருசு, இன்னொரு பாட்டில் எடு.
ஆ
கையறா. ம் ம்.
டேய் முத்து, எப்படா வெளியில வந்த?
ஏய் கந்தா, ஒரு வகையில பார்த்தா இவன் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் பண்ணவன் தான்டா. வீடும் இல்லை, குடும்பமும் இல்லை, ஜாலியா கிடைக்கிறத குடிச்சிட்டு சுத்தினா மட்டும் போதும் இல்ல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னது உண்மைதான். ராகவன்னா இப்போ வீட்டில் இல்லை, பொண்டாட்டி வேற படுத்த படுக்க, யோகம்தான்.
உன்னை சொந்த தம்பி மாதிரி தான்டா ராகவண்ண கூட வச்சிருந்தாரு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணியிருக்கேன், நீ எல்லாம் உருப்படுவியா? உனக்கெல்லாம் எனக்கு நல்ல சாவே வராதுடா.
ஏய் ஏய், உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு. ஏய்.
டேய், இன்னைக்கு எனக்கு குடும்பம் இல்ல, குழந்தைங்க இல்ல. ஆனா அதெல்லாம் ஒரு காலத்துல எனக்கு இருந்துச்சுடா. அதையெல்லாம் நாசம் பண்ணது யாருன்னு இன்னைக்கு தாண்டா எனக்கு தெரியும். தெரிஞ்சும் நான் ஏன் உன்னை சும்மா விடுறேன் தெரியுமா? ஒரு காலத்துல உன்னை என் கூட பிறந்த தம்பியா நினைச்சேன், அதுக்காக மட்டும்தான். இத பாரு, இன்னொரு தடவை என் பசங்க முன்னாடி கைய ஓங்கன கடைசியா அஸ்தி கரைக்கிறதுக்கு உன்னோட ஒரு பிடி சாம்பல் கூட கிடைக்காது.
என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
இல்ல, ஒன்னும் இல்ல. வேலைக்கு போயும் என்னால அங்க உட்காரவே முடியல. அதான் கிளம்பி வந்துட்டேன் உங்களை பார்க்க.
நானும் உன்னை பார்க்கணுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
இத கொடுக்கறதுக்காக தான் வந்தேன்.
ஐயோ, இது எதுக்கு? நான் சும்மா தமாஷுக்கு தான் சொன்னேன். எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம்?
இல்ல இல்ல பரவாயில்ல. இனி ஷர்ட் வாங்கி தர யாரும் இல்லைன்னு நினைக்க வேணாம்.
அசோகனை தவிர வேற யாருமே என்கிட்ட இப்படி பாசம் காட்டினதில்லை.
ம், இனிதான் நான் இருக்கேன்ல.
சரி கிளம்புறேன்.
ம்
ஒரு இடத்துக்கு அர்ஜென்ட்டாக போகணும்.
ம் சரி.
நல்ல யாரு நீ? எதுக்காக இங்க வந்திருக்க?
என்னை விடு, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எதுக்கு என்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அன்னைக்கு உன் பர்ஸ்ல பார்த்த போட்டோ யாரோடது சொல்லுடா, யாருது?
அதான் நீங்க ஏமாத்திட்டு ஓடி போனீங்களே ஒரு பொம்பளை, அவங்களோட பையன் தானா? என் பர்ஸை பார்த்தா அதிர்ச்சியில நீங்க உறைஞ்சப்பவே எனக்கு நல்லா தெரியும் நீங்க தான் என்னோட அப்பான்னு. நானும் உங்களோட ரத்தம் தான். நான் யாரையுமே குத்தம் சொல்லல. ஆனா என்னோட அம்மா அவங்க உயிரோட இருக்காங்களா செத்தாங்களான்னு தேடி பாத்தீங்களா என்ன? அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா நீங்க ரொம்ப கொடூரமா மூணு குழந்தைங்களையும் ஒரு அம்மாவையும் தவிக்க விட்டு போன ஒரு கொடூரன்
என் வாழ்க்கையில நான் யார மன்னிச்சாலும் என் பொண்டாட்டிய மட்டும் மன்னிக்க மாட்டேன். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
இருக்கும். எல்லாருமே அவங்கவுங்க தப்ப நியாயப்படுத்த தான் செய்வாங்க.
என்னோட முடிவு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காகத்தான் நான் காத்திருக்கேன். உன் அம்மா கிட்ட நான் இறந்துட்டேன்னு சொல்லிடு. இந்த ஒரு உதவி மட்டும் நீ எனக்காக செய்வேன்னு நம்புறேன்.
நில்றி, நீ என்ன நினைச்ச? வாழ்க்கை பூரா நான் ஜெயிலே இருப்பேன்னா? நீயும் உன் தங்கச்சிங்களும் வளர்ந்து பெருசு ஆகட்டும் தான் இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ம், அந்த ஆசையை உன் மனசுலயே வச்சுக்கோ.
என் மனசுல இருக்கிற ஆசைய நிறைவேற்ற எனக்கு தெரியும்.
ம், நீ தப்பா நினைச்சிட்ட. ஏதோ ஒரு சமயத்துல எங்க அம்மா உனக்கு படிக்க விரிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நாங்களும் செய்வோம்னு நீ நினைக்க வேணாம்.
<laughs> நான் ஆசைப்பட்டதை இது வரைக்கும் நான் அடையாம இருந்ததே இல்லை.
உன்னோட இந்த ஆசை கண்டிப்பா நடக்காது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நடக்காது.
உன்னையும் உன் தங்கச்சிங்களையும் நான் சும்மா விட மாட்டேன். இத நல்லா ஞாபகம் வச்சுக்க.